வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் மீன ராசியில் பிறந்த நண்பர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் புத்தாண்டில் புது கணக்கு ஒன்று உங்களுடைய வாழ்க்கையில் தொடங்கப் போகிறது. எதிரியும் இல்லை, கடனும் இல்லை, நோயும் இல்லை. ஆனால் இந்த ஒரு விஷயம் நிச்சயமான முறையில் வந்தே தீரும், நடந்தே தீரும். இன்றைய பதிவில் இதை பற்றி விரிவாக விளக்கமாக நம்ம பார்த்துருவோம். பதிவாக ஃபுல்லாக பாருங்கள். மேலும் நம்ம சேனலை ஏற்கனவே குரு அதிசார வக்ரபீச்சு பலன்கள் பதிவிட்டாச்சு. பார்க்கலைன்னா சேனலை போய் பாருங்கள். மேலும் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, ப்ரெஸ் பண்ணி பார்த்து பயனடைஞ்சுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. அப்படின்னா தான் நாங்கள் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். மீன ராசியில் பிறந்த நண்பர்களே, மீன ராசியில் சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். ஏழரை சனி, அதுவும் ஜென்ம சனி உங்களுக்கு தொன்று தொட்டு தொடங்கி நடந்து கொண்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்து, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை அவர் ஜென்ம சனியாகத்தான் இருக்கப் போகிறார். எப்படினாலும் ஏழரை சனி ஜென்ம சனி. ஆனால் சனி பகவான் கடந்த ஜூலை மாதம் வக்ரமடைஞ்சு இப்போ நவம்பர் இருபத்தெட்டில் வக்ர நிவர்த்தி அடைகிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் பிறக்கும் போது எப்படி இருக்குது அப்படின்னா, உங்களுடைய மீன ராசிக்கு ராசிநாதனான குரு பகவான் நான்காம் இடம் மிதுனத்தில் அமர்ந்திருக்க போகிறார். அப்படி குருவான் நான்காம் வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய சூழலில் உங்களுடைய மீன ராசிக்கு பன்னிரெண்டில் ராகு மற்றும் ஆறில் கேது மிக முக்கியமான கிரகங்கள்னு சொல்லிக்கலாம். ஸோ இந்த ஒரு நேரத்தில் குருவினுடைய நேரடி ஏழாம் பார்வை தனுசில் பதிகிறது. தனுசில் இருக்கக்கூடிய சூரியன் மீது பதிகிறது. சூரியனும் ஏழாம் பார்வை குருவை பார்க்கிறார். அப்போ சூரியனும் குருவை பார்க்கிறார், குருவும் சூரியனும் பார்க்கிறார். சமசப்தம பார்வையில் இரண்டு ராஜகிரகங்கள் இணைவு, ஒன்று நான்கில் இன்னொன்று பத்தில். அப்போ மீனராசிக்காரங்களுக்கு பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மாற்றத்தை சந்திக்க போவது வீடு. மீனராசிக்காரங்களுக்கு வீடு மாற்றம், வேலை மாற்றம், லொக்கேஷன் மாற்றுறது, தொழிலை மாற்றுறது, இடத்தை மாற்றுறது, பேரை மாற்றுறது, ஊரை மாற்றுறது, இப்படி ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் மாற்றியே தீர்வீர்கள். அதுலேயும் தொழிலையும் வீட்டிலையும் புதுசாக வீடு கட்டுறது, இல்லை வீட்டை ஆல்டர்னேஷன் பண்ணுறது, வீடு அல்லது கார் வண்டி வாகனத்தை மாற்றுறது, பழைய கார் வண்டி வாகனத்தை விற்றுட்டு புதுசாக வண்டி வாகனம் வாங்குறது, கல்வி படிப்பு விஷயத்தை மாற்றுவது, படிக்கிற ஸ்கூலு காலேஜ் போன்ற விஷயத்தை மாற்றுறதுக்கு வாய்ப்புகள் இங்கே உண்டு. தொழில் விஷயம் கவர்மெண்ட்லேருந்து ஒரு லோன் விஷயம் கிடைக்கிறதுக்கு சான்சஸ் உண்டு. சொந்த தொழில் தொடங்குவதற்கு வாய்ப்புகள் உண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில். அதே போல் பூர்வீக தொழில், பரம்பரை தொழில் போன்ற விஷயங்கள் கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. வெளிநாடு யோக வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? எதிரி கடன் நோய். ஆறாம் வீட்டில் கேது அமர்ந்திருக்கிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கேது பயிற்சி, ராகு கேது பயிற்சி கிடையாது.
அப்போ கேது ஆறில் அமர்ந்திருப்பது நல்லது. எதிரி, நோய், கடன் கட்டுப்பாட்டில் இருக்கும். அப்போ ஏழரை சனியில் ஜென்ம சனியில் வேறு என்னங்க எங்களுக்கு கஷ்டம் வந்துட போகுது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக எதிரியாலும் கடனாலும் நோயாலும் இருக்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள் கண்டிப்பாக குறையும், பெரிதளவு பாதிப்பு இருக்காது. ஆனால் ஜென்மத்தில் சனிவான் அமர்ந்திருக்கிறார். அப்போது இதில் என்ன பிரச்சனை வரும்னா மன அழுத்தம் வரும், ஸ்ட்ரெஸ்ஸு, வேலைப்பளு அதிகமான முறையில் இருக்கும், ஒரு பயம் இருக்கும், தயக்கம் இருக்கும். ஏவல், பில்லி, சூனியம், செய்வினை, மாந்திரிக சம்பந்தமான விஷயத்தில் ஒரு பயம் ஏற்படும். மறைமுகமான நபர்களால், எதிரி இல்லைங்க, துரோகிகள், நல்லா புரிஞ்சுங்க, எதிரியால் பிரச்சனை இருக்காது, துரோகியால் மறைமுகமாக செய்யக்கூடிய வேலைகளால் சூழ்ச்சிகளால் சில பாதிப்பு உங்களுக்கு ஏற்படுறதுக்கு சான்சஸ் இருக்குது. அப்போது இதிலெல்லாம் இருந்து நீங்கள் தப்பிக்கணும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில். அதே போல் தான் தேவையில்லாத அதிவேக பயணங்கள், சில காரியங்களில் செய்கிறதுக்கு சோம்பேறித்தனப்பட்டு பேசுகிறதுக்கு தயங்கி நின்று வாய்ப்பு நழுவ விடுறது, இதெல்லாம் நடக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அப்போது இதெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னா மீனராசிக்காரங்க நிச்சயமாக கால பைரவரை எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் வணங்குறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு நல்லது நடக்கும். அதே போல் சனிக்கிழமை, அதாவது வெள்ளிக்கிழமை இரவே உலர் திராட்சையை ஊற வச்சுருங்க தண்ணியில். சனிக்கிழமை காலையில் எழுந்திரிச்சு காக்காய்க்கு உணவாக போடுங்க. அந்த உலர் திராட்சையை அது சாப்பிட்டுச்சுன்னா மிகப்பெரிய அளவு பணம், செல்வாக்கு, பெயர் புகழ் கிடைக்கும். கண்டிப்பாக கருட கிழங்குன்னு சொல்லுவாங்க, அதை வீட்டினுடைய நுழைவாயிலில் நிலைக்கதவு முன்னாடி கட்டி தொங்க விடுறது நல்லது. இந்த மாந்திரிக சம்பந்தமான விஷயங்கள் செயல்படாமல் இருக்கும், கொஞ்சம் கட்டுப்பாட்டில் இருக்கும். இந்த ஒரு நேரத்தில் சனி பகவான் உங்களுடைய மீனத்திற்கு பதினொன்றாம் இடம் மகரத்திற்கு பன்னெண்டாம் இடம் கும்பத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர். கூட பிறந்தவங்களுடைய பிரச்சனையில் தலையிடாமல் இருந்தால் கொஞ்சம் நல்லது. மாமியார் வீட்டு பிரச்சனைகளை நீங்கள் தலையிடாமல் இருந்தால் நல்லது. ஸோ இதிலெல்லாம் கவனத்தோடு இருந்துக்குங்க. சரி, நல்ல விஷயம் அப்படின்றது நான் சொன்ன மாதிரி தொழிலுக்கும் வேலைக்கும் யோகம் இருக்குங்க. வீட்டுக்கு நல்ல யோகம் இருக்குதுங்க. திருமண வாழ்க்கையில் உங்கள் வாழ்க்கை துணையுடைய உடல்நிலை பாதிக்கிறோம். அதாவது உங்களுக்கு நோய் பிரச்சனைகள் பெருசாக வரலைனாலும் உங்களுடைய வாழ்க்கை துணை, உங்களுடைய குழந்தைகள், இவர்களுக்கு ஒரு நோய் பிரச்சனை வந்து அதனால் மருத்துவ செலவு ஏற்படுறதுக்கு வாய்ப்புண்டு. மேலும் செவ்வாய் பகவான் மகர ராசியில் உச்சமாக இருக்கும்போது இந்த வருடம் ஆரம்பிப்பது மிகப்பெரிய அளவு லேண்டு ப்ராப்பர்ட்டியால் ஒரு எக்கனாமிக்காக லாபம் பார்க்க போகிறீங்க. வேலை விஷயத்தில் முயற்சி, எந்த ஒரு முயற்சினாலும் வெற்றி உண்டு, அதில் சான்சஸ் உண்டு. சரிங்களா? இப்போது பன்னிரெண்டில் இருக்கக்கூடிய ராகு பகவான் பயணங்கள், எதிர்பாராத இடம் மாற்றத்தை உங்களுக்கு அதிகப்படுத்தி கொடுப்பார். அப்படி பயணம், இடம் மாற்றம் உங்களுக்கு வெவ்வேறு விதத்தில் அமையும் போது அதை ஏற்றுக்கொண்டு கொஞ்சம் அலையிறது போன்ற விஷயங்கள் இருக்கத்தான் செய்யும். சில உறவுகள் விட்டு விலகி செல்வாங்க, அவங்கள பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. சில குறிப்பிட்ட காலம் முடிந்ததுக்கு பிறகு, அதாவது ஒரு ஒன்றரை வருடங்கள் முடிந்ததுக்கு பிறகு மீண்டும் திரும்பி வந்துடுவாங்க.
ஸோ அதை புரிய வைக்கிறதுக்கு ஒரு ஃபைட் பண்ணி அந்த உறவுகளை இழுத்து பிடித்து வச்சுக்காதீங்க, சரிங்களா? மேலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்தில் ஜென்மசனி என்றாலும் மக்கள் செல்வாக்கை பெறக்கூடிய அரசியல் சம்பந்தமான தொடர்புகளும் ஆன்மீக சம்பந்தமான தொடர்புகளும் மற்றும் சினிமா போன்ற வாய்ப்புகளும் மற்றும் மேடையேறி உறவுகள் மத்தியில், சமுதாயத்தின் மத்தியில், மக்கள் மத்தியில் பிரபலம் அடைந்து அதில் ஒரு பெயர் புகழ் பெறதுக்கும், வேலை பார்க்கக்கூடிய கம்பெனியில் உங்களுடைய இமேஜ், உங்களுடைய டேலண்ட் வெளிப்பட்டு உங்களுக்குன்னு ஒரு அங்கீகாரம், உங்களுக்குன்னு ஒரு புகழ் கிடைக்கிறதுக்கும், பெரிய பெரிய ஆட்களுடைய ஒரு பாராட்டை பெறதுக்கும் வாய்ப்பு உண்டு, சரிங்களா? ஸோ இதெல்லாம் நல்ல விஷயமா உங்களுக்கு நடக்கும். இந்த மாதிரி பயன்படுத்திங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் நிச்சயம் வணங்க வேண்டிய தெய்வம் காலபைரவர் தாங்க. தவறாமல் இதை நீங்கள் வணங்கிங்க, சரிங்களா? மற்றபடி பயப்பட வேண்டாம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.